Baakiyalakshmi serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். ஈஸ்வரிக்கு ஒரு வாரம் வந்து விசாரிக்கிறதுக்காக அவங்க வந்து ஜெயிலில் போட்டுடுறாங்க. இதனால ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க வீட்டில் இருக்க எல்லாருமே. இப்போ நம்ம ராதிகா வந்து அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. பாக்கியா போயிட்டு பயங்கர கோவமாக, இதெல்லாம் உங்களுக்கே நல்லா இருக்கா, எதுக்காக இப்படி ஒரு பொய்யை சொன்னீங்க, அத்தைக்கு உங்களை வந்து அவர் கல்யாணம் பண்ணது பிடிக்கல, அதுக்காக குழந்தை அழிக்கிற அளவுக்கெல்லாம் போவாங்களா, ஏன் இப்படியெல்லாம் வந்து பொய் சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு பாக்கியா பயங்கர கோவமாக திட்டுறாங்க. உடனே ராதிகா, தேவையில்லாத பேசாதீங்க, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நான் கண்டிப்பாக நாளைக்கே கூட உண்மையை கண்டுபிடிப்பேன், என்ன நடந்தது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் குற்ற உணர்ச்சியில் நீங்கள் நிற்க தான் போறீங்கன்னு சொல்லி பயங்கரமாக கோவப்பட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. உடனே கமலா ராதிகா கிட்ட, பாத்தியா தப்பு பண்ணது அவங்க மாமியாரா, உடனே நம்மளை வந்து நல்லவ மாதிரி வந்து திட்டிட்டு போகிறான், எல்லாம் எப்படிடா இருந்துட்டு போட்டோம், நமக்கு தேவை அவளுக்கு தண்டனை கிடைக்கும் தான் சொல்லிட்டெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே வந்து ரொம்பவே கோவப்பட்டுட்டு இருக்காங்க. அடுத்த ட்ராக்காக வந்து நம்ம கோபி வந்து அவங்களுடைய அம்மாவை மீட் பண்ணணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் கோபியை வந்து பார்க்க முடியறதில்ல. யாராவது ஒருத்தர் தான் போய் பார்க்கணும்னு சொன்னதும் உடனே நம்ம பாக்கியாவை அனுப்புகிறாங்க. பாக்கியா போய் ஈஸ்வரி கிட்ட ரொம்பவே வருத்தப்பட்டு பேசுகிறாங்க. பாக்கியா, காலம் முழுக்க நான் இப்படியே இருந்துருவேனா, அவ்வளோதானா பாக்கியா, என்னால் வீட்டுக்கெல்லாம் வர முடியாதா, உங்கள் கூட பேசி சிரித்து சந்தோஷமாக இருக்க முடியாதா, நல்லா ரொம்ப வருத்தப்பட்டு பேசுகிறாங்க. அத்தை ஏன் அத்தை இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது, நான் உங்களை கண்டிப்பாக நாளைக்கே வெளியே எடுத்துடுவேன், நீங்கள் எது நினச்சி கவலைப்படாமல் இருங்க அத்தைன்றாங்க. எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை அத்தை, நான் இருக்க இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி ஈஸ்வரிக்கு ஆறுதல் சொல்லிட்டு பாக்கியா வெளியே வராங்க. உடனே கோபியை பார்க்குறாங்க. கோபியை பார்த்து கண்டபடி திட்டிட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் ஒரு ஒரு முறையும் நீங்கள் பேசுறது முட்டாள்தனமாக இருக்கு, எதுக்காக இப்படி பண்ணீங்கன்னு ரொம்ப கோபத்தில் வந்து திட்டிட்டு அங்கேருந்து நம்ம பாக்கியா கிளம்பி போயிடுறாங்க. தாத்தா பயங்கரமாக ஃபீல் பண்ணி ஈஸ்வரி நினச்சி அழுதுட்டு இருக்காங்க. ஒருவேளை ஈஸ்வரிக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா என்ன என்னாலே மன்னிக்க முடியாது, நானும் உயிரோடு இருக்க மாட்டேன்னு சொல்லி அழுதுட்டு இருக்காங்க. அப்போ நம்ம செழியன் எழில் ரெண்டு பேருமே சொல்லிட்டு இருக்காங்க, அப்பா மட்டும் இந்த மாதிரி ஒரு வேலை செய்யலைன்னா பரவாயில்ல, ஆனால் வாயை திறக்காம இருந்திருக்கலாம், இல்லை இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்திருக்காது, பாண்டியை எப்படினாலும் வெளியே எடுத்துருக்கலாம்லன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. தாத்தா ரொம்ப வருத்தப்பட்டு ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்காங்க. பாக்கியாவுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியாம ரொம்ப ரொம்பவே குழம்பி போயிருக்காங்க. நாங்கெல்லாம் இருக்கோம்ல மாமா, அத்தையை அதுக்காக விட்டுடுவோமா, நீங்க எதை நினைச்சு கவலைப்படாம இருங்க மாமா, அத்தையை வெளியே கொண்டு வர்றது என்னுடைய பொறுப்பு, நீங்க எதை நினைச்சு கவலைப்படாம இருங்கன்னு சொல்லிட்டு பாக்கியா எவ்வளோ ஆறுதல் சொன்னாலும் தாத்தா வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. கோபி ஒரு பக்கம் பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. கோபி அவங்களுடைய அம்மாவை மீட் பண்ண ட்ரை பண்றாங்க. ஆனா நம்ம ஈஸ்வரியை பார்க்க முடியறதில்ல. கோபி இப்போ என்ன செய்ய போறாங்க, பாக்கியா எப்படி உண்மையை கண்டுபிடிச்சி ஈஸ்வரி எந்த தப்பும் செய்யல, எல்லாத்துக்கும் காரணம் ராதிகா தான் பொய் பழி ஈஸ்வரி மேல போட்டதுன்றத எப்படி நம்ம பாக்கியா நிரூபிச்சு ஈஸ்வரியை வெளியே கொண்டு வர போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.